நகைக்கடையில் பெண்ணுக்கு நேர்ந்த பரிதாபம், கையும் மெய்யுமாக பிடிபட்ட காட்சிகள், நீதிமன்றம் கொடுத்த அதிரடி உத்தரவு. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டார் ராமநாதன் அர்ச்சுனா. தமிழீழம் என்ற சொல் பயன்படுத்தியதால் வந்த நிலை.
ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். ஈழம் சொன்னதை போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஹட்டன் மக்களை விரட்டியபடி சுற்றித் திரியும் சிறுத்தை, வீட்டை விட்டு வெளியேற தயங்கும் மக்கள், கசிந்த திடுக்கிடும் காட்சிகள். தமிழர் பகுதியில் காணாமல் போகும் மாடுகளுக்கு நடப்பது இதுதான். நடுரோட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பதிவு. யாழில் பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்வில் நித்திரை கொண்ட வடக்கு கல்வி அதிகாரிகள், கிழிக்கும் நெட்டிசன்கள். செம்மணிக்கு கொண்டுவரப்பட்ட அதிஉச்ச திறன் கொண்ட ஸ்கேன் இயந்திரம் ஆய்வு பணிகள் ஆரம்பம். பகிர் தகவல்களுக்காக காத்திருக்கும் ஆராய்ச்சியாளர்கள். நிறை போதையில் பயணிகள் பேருந்தை ஓட்டிய ஓட்டுநருக்கு நேர்ந்த நிலை. நடுவீதியில் வழிமறித்த போலீசார், மக்களுக்கு மத்தியில் நடந்த அதிரடி சம்பவம். ரணிலின் தனிப்பட்ட செயலாளருக்கு CID அழைப்பு. ரணிலை சிக்க வைக்க வழிதேடும் அனுர அரசு. கொழும்பில் இருந்து வெளியேறுகிறார் மஹிந்த ராஜபக்ஷ. பெரும் சர்ச்சைக்கு மத்தியில் சம்பவம் செய்த அனுர. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தனாலயத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய வழிபாடு. நெட்டிசன்களின் சமூக ஊடக பதிவுகள் வைரல். இலங்கை போக்குவரத்து சபையில் 65,000 ரூபாய் சம்பளம் பெறும் பஸ் டிப்போ அதிகாரிக்கு சொந்தமாக 110 பேருந்துகள் இருப்பது அம்பலம். திடுக்கிடும் தகவல்கள். யாழில் நீண்ட காலமாக கெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் கைது. கைது செய்யப்பட்டது இப்படித்தான். நடுவீதியில் வழிமறிக்கப்பட்ட காற்றாலை ஏற்றிய கனரக வாகனங்கள். மன்னார் தீவு பகுதியில் புதிதாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க மக்கள் எதிர்ப்பு. மன்னாரில் பரபரப்பு. ஹட்டன் நகரின் குறுக்கு தெருவில் உள்ள ஒரு நகைக்கடையிலிருந்து ரூபாய் 2,75,000 மதிப்புள்ள தங்க நெக்லஸை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றதாக கூறப்படும் ஒரு பெண்ணை ஹட்டன் போலீசார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். அந்த பெண்ணை ஹட்டன் பதில் நீதவான் எஸ். பார்த்திபன் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். சந்தேக நபர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை 5 லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணையில் விடுவிக்கவும் வழக்கை இம்மாதம் 5ஆம் தேதியன்று மீண்டும் விசாரிக்க பதில் நீதவான் உத்தரவிட்டார். பிணையில் விடுவிக்கப்பட்ட பெண் கொழும்பு பகுதியைச் சேர்ந்த ஒரு குழந்தையின் தாயாரான ரோஷநாத சில்வா வயது 26 என்பவராவார். அந்த நேரத்தில் அந்த பெண் கடை உரிமையாளரிடம் நகையை தன்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொண்டார். கடை உரிமையாளர் கோரிக்கையை நிராகரித்த போது அந்த பெண் தன்னுடைய கைப்பையில் இருந்து ஒரு திரவ டப்பாவை எடுத்து கடை உரிமையாளர் மீது விசிறினார். உடனடியாக நடவடிக்கை எடுத்த கடை உரிமையாளர் அருகிலுள்ள கடை உரிமையாளர்களின் உதவியோடு அந்த பெண்ணை பிடித்து ஹட்டன் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தன்னுடைய தந்தையை நோக்கி பணம் செலுத்த பணம் தேடுவதற்காக ஹட்டன் நகரத்துக்கு வந்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தனியார் நிதி நிறுவனங்களில் தங்க நகைகளை அடகு வைத்தமைக்கான பல ரசீதுகள் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட பல நெக்லஸுகள் அவரின் கைப்பையில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக ஹட்டன் தலைமையக போலீஸ் அதிகாரி WRAD Sugathadasa தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்றத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டதாக அர்ச்சுனா நேற்றைய தினம் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் இருக்கையில் அமர்ந்த அர்ச்சுனா தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று விழித்தார். இந்நிலையில் அர்ச்சுனா எம்பி தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
அர்ஜுனா ஜெயிலுக்கு போறது பயம் இல்லை.
ஜெயிலில் வந்து போகிறதுக்கு ஏன் பயப்படணும் என்றால் நான் மக்கள் சனத்துக்காண்டி தானே போகிறேன். எனக்கு எந்த பயமுமே இல்லை. என்றால் நான் ஒரு டாக்டராக இருந்து பட வேண்டிய கஷ்டம் எல்லாம் பட்டேன். வேலை இல்லாமல் போயிட்டு, படிப்பு இல்லாமல் போயிட்டு, எல்லாம் போயிட்டு ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம், அவ்வளோதான். ஜனாதிபதி ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறார், அரசியல் கருத்துக்களுக்கு பிடிஏ பாவிக்க மாட்டேன். ஆனால் இப்போ ஜேவிபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அதால் பெரும்பாலும் இவர்கள் எப்படியுமே பிடிஏக்களை அரெஸ்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள். ஃபேஸ்புக்கில் எங்கண்ட தேசிய கீதத்தில் இருந்த ஈழம் என்று சொன்னதற்காக போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் பிரதமராக நான் நினைக்கிறேன் யாராவது ஒரு படித்த முன்மாதிரியான நல்ல மனிதர் ஒருவர் வரணும்னு நான்.
கட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போடைஸ் தோட்ட NC பிரிவில் பொதுமக்கள் இரவில் சுற்றித் திரியும் சிறுத்தையால் அச்சமடைந்துள்ளனர். தங்கள் தோட்டத்திற்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டில் வசிக்கும் குறித்த சிறுத்தை இரவில் தங்கள் வீடுகளுக்கு அருகில் இரை தேடி வருவதாகவும் தங்கள் வீடுகளில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளான நாய்களை இரையாக இழுத்துச் செல்வதாகவும் மக்கள் கூறுகின்றனர். தற்போதைய சூழ்நிலை காரணமாக இரவில் வீட்டை விட்டு வெளியேறுவது சாத்தியமில்லை என்றும் சிறுத்தை ஏற்கனவே தங்கள் வீடுகளில் வளர்க்கப்படும் பல நாய்களை இரையாக எடுத்துச் சென்றுள்ளதாகவும் மக்கள் மேலும் கூறுகின்றனர். ஹட்டன் போடைஸ் தோட்டத்தில் மக்கள் சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடித்து வேறு பொருத்தமான சூழலுக்கு அழைத்துச் சென்று விடுவிக்குமாறு கோருகின்றனர். குறித்த பகுதியில் உள்ள ஒரு ஆசிரியரின் வீட்டில் பொருத்தப்பட்ட பாதுகாப்பு கேமராவில் சிறுத்தையின் நடமாட்டம் பதிவாகியுள்ளதோடு மேற்படி வீட்டில் வளர்க்கப்பட்ட நாயை அது இழுத்துச் செல்வதும் பதிவாகியுள்ளது. வவுனியா மாநகர சபையின் அதிரடி நடவடிக்கையில் சட்டவிரோதமாக கடத்தப்பட்ட 550 கிலோ மாட்டு இறைச்சி இன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று மாலை கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் உரிய பாதுகாப்பு அல்லது சுகாதார வசதிகளின்றி இந்த மாட்டு இறைச்சி கடத்தப்பட்டுள்ளது. இந்த இறைச்சி வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் பேருந்தில் இருந்து இறக்கப்பட்டு முச்சக்கர வண்டியில் மாற்றி ஏற்றிச் செல்லப்படவிருந்தது. இது தொடர்பாக பொதுமக்களால் வவுனியா மாநகர சபைக்கு முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து மாநகர சபையின் பிரதி முதல்வர் மற்றும் உறுப்பினர் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு விரைந்து இந்த செயற்பாட்டை தடுத்து நிறுத்தி இறைச்சியை கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட இறைச்சியின் மொத்த நிறை சுமார் 550 கிலோ என மதிப்பிடப்பட்டுள்ளது. இவை சுகாதார பரிசோதகரின் மேற்பார்வையில் எடை பார்க்கப்பட்டு மாநகர சபையில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இறைச்சியை கடத்தியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக மாநகர முதல்வர் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வருகை தந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய வடக்கு மாகாண கல்வியை எவ்வாறு முன்னேற்றுவது என்பது தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றில் வடக்கு அதிகாரிகள் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் வடக்கு மாகாணம் பின்தள்ளப்பட்டமை தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று கைதடியில் அமைந்துள்ள வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன் பொழுது பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய உரையாற்றிக் கொண்டிருந்த நிலையில் சில கல்வி உயர் அதிகாரிகள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் பிரதமர் வடக்கு கல்வி நிலை பின்னோக்கி செல்வதற்கு அதிகாரிகளின் அசமந்த போக்கே காரணம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி பகுதியில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் 2 மனித புதைகுழிகளுக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் வேறு மனித புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பதை கண்டறியும் நோக்குடன் ஸ்கேன் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. GPR scan தரையை ஊடுருவும் ராடர் மூலம் பரந்துபட்ட ஸ்கேன் நடவடிக்கைகளை முன்னெடுக்க பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிகள் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஸ்கேனர் கருவியை யாழ் பல்கலைக்கழகம் ஊடாக பெற்று அதை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆய்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களான ஆடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காட்டும் வகையில் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மதியம் 1:30 மணி முதல் மாலை 5 மணி வரை காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சான்று பொருட்களை பார்வையிட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் ஓட்டுநர் ஒருவர் மதுபோதையில் பயணிகள் பேருந்தை ஓட்டியதற்காக நுவரெலியா போலீசாரால் கைது செய்யப்பட்டார். வெலிமடை நுவரெலியா வழித்தடத்தில் இயக்கப்படும் பேருந்து திவிலப்பிட்டிய டிப்போவைச் சேர்ந்தது என்றும் சீதா எலியவில் உள்ள ஒரு போலீஸ் சோதனை சாவடியில் நிறுத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். பேருந்தை இயக்கும் போது ஓட்டுநர் குடிபோதையில் இருந்ததை பணியில் இருந்த அதிகாரிகள் கண்டறிந்தனர். அந்த நேரத்தில் அந்த பேருந்து நிறைய பயணிகளை ஏற்றிச் சென்றது. இதன் பொழுது போலீசார் சோதனை செய்ததில் ஓட்டுநர் இருக்கைக்கு பின்னால் பல கசிப்பு கேன்கள் இருப்பது தெரிய வந்தது. மேலும் விசாரணைக்காக பேருந்து உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து அதிகாரிகள் நுவரெலியா டிப்போவைச் சேர்ந்த மற்றொரு ஓட்டுநரும் நடத்துனரும் பேருந்தை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு பயணத்தை தொடர ஏற்பாடு செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்டா ஃபெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் சாண்ட்ரோ பெரேராவிடம் வாக்குமூலம் பதிவு செய்யவுள்ளனர். அதேவேளை இது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமின் ஏக்கநாயக்கவும் நாளை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் தன்னுடைய தந்தை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இந்த சொத்துக்கள் எதுவும் பலவந்தமாக அபகரிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருக்கும்போது எடுக்கப்படும் சில முடிவுகள் பின்னர் அவர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பக்கூடும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுக்கும் இந்த முடிவுகள் எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு தடையாக மாறக்கூடும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கொழும்பில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் அமைப்பாளர்கள் குழுவுக்கு நியமன கடிதங்களை வழங்கிய பின்னர் பத்திரிகையாளர்களுடனான கேள்வி பதில் அமர்வின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பட்டங்களை ஒழிக்கும் சட்டம் மூலம் குறித்து தனது கருத்தை தெரிவித்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொழும்பிலிருந்து அனுப்பினால் மக்கள் அவருக்கு 100 வீடுகளை உறுதிகளுடன் வழங்க முன்வருவார்கள் என்று கூறினார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மஹிந்தவுக்கு அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதி மாளிகைகளை கட்ட மக்கள் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கும் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் வடமாகாண அதிகாரிகளுக்கு விளக்கம் அளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு நேற்று காலை சென்று வருடாந்த திருவிழா நடைபெறும் காலப்பகுதியில் யாழ்ப்பாணம் நல்லூர் கோயிலுக்கு சென்று ஆசி பெறுவது ஒரு பாக்கியம் என குறிப்பிட்டார். மேலும் யாழ்ப்பாணம் நாகவிகாரை சர்வதேச பௌத்த மையத்திற்கு சென்றும் சமய வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் விகாராதிபதி சங்கைக்குரிய மிககன் ஜந்துரே ஸ்ரீ விமலநாயக்க தேரரை சந்தித்து புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் அவருக்கு விளக்கம் அளித்தார். வடமாகாணத்தில் சமயம் மற்றும் தேசிய நல்லிணக்கத்துக்காக நாகவிகாரை முன்னெடுத்து வரும் செயல் திட்டங்களை பாராட்டிய பிரதமர் தேசிய ஒற்றுமைக்கு மொழி மிக முக்கியமானதென்றும் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் முதலாம் ஆண்டில் இருந்து இரண்டாம் மொழி ஒரு செயன்முறை பாடமாக சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து யாழ்ப்பாண பொது நூலகத்தை பார்வையிட்ட பிரதமர் அங்கு வருகை தந்த பிள்ளைகளுடன் சுமூகமாக கலந்துரையாடினார். கேகாலை பேருந்து டிப்போவின் அத்தியட்சகராக கடமையாற்றி வந்தவரின் பெரும் மோசடி அம்பலமாகியுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கேகாலை பேருந்து டிப்போவின் அத்தியட்சகராக கடமையாற்றி மாதம் 65,000 சம்பளம் வாங்கும் ஒருவருக்கு 110 பேருந்துகள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். கேகாலை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் கேகாலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இவ்வாறு கேகாலை பேருந்து டிப்போ அளிக்கப்பட்டுள்ளது. 65,000 சம்பளம் 110 பேருந்துகளுக்கு சொந்தக்காரர் என்றால் மாதம் 15 லட்சம் சம்பளம் வாங்க வேண்டும். கேகாலை பேருந்து சாலையில் அளவுக்கு அதிகமாக ஊழியர்கள் இருக்கிறார்கள். இலங்கை போக்குவரத்து சபை திட்டமிட்டு அளிக்கப்படுகிறது. மீளெழுப்ப 5 வருடங்கள் தேவை. அரசாங்கம் 600 பேருந்துகளை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளது. ஆனால் அவை கொண்டு வருவதற்கு 2026 ஜூன் மாதம் தான் சாத்தியப்படும். இலங்கை போக்குவரத்து சபை புற்றுநோய் போல் ஊழல் நிறைந்ததோடு அங்கு அவ்வாறான ஒரு கலாச்சாரம் உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் இதை மீட்பதற்கு பெரும் போராட்டம் நடத்துகிறோம். ஒரு வருடத்தில் புதிதாக உருவாக்கப் போகின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
யாழ் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாய் கெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் இன்று கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்து 90 மில்லிகிராம் கெரோயின் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் யாழ்ப்பாண போலீஸ் நிலைய போதை தடுப்பு பிரிவால் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணையின் பின்னர் அவர்கள் இருவரையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் தீவு பகுதியில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தற்போது மன்னார் மதவாச்சி பிரதான வீதியூடாக கொண்டுவரப்பட்டுக் கொண்டிருக்கின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் மக்கள் காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பு ஒன்று கூடினர். மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாரின் அழைப்பிற்கிணங்க அருட்தந்தையர்கள், மூர்வீதி ஜும்மா பள்ளி பிரதம மௌலவி, பொது அமைப்புகளின் ஒன்றிய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் இன்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன் ஒன்று கூடினர். இந்நிலையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் அவரின் தலைமையில் சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் பி.எஸ். சிவகரன், மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்தநேசன் அடிகளார் ஆகியோர் சென்று மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரனுடன் கலந்துரையாடினர். இதன்போது மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நிர்வாகம் எம். பிரதீப் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது தற்போது மன்னார் நகரப் பகுதியில் சில கிராமங்களில் புதிதாக அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்களுக்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் மன்னார் நகருக்குள் கனரக வாகனங்களில் கொண்டுவரப்பட்டுக் கொண்டிருந்த காற்றாலை மின் கோபுரம் அமைப்பதற்குரிய பாரிய பொருட்கள் மடு பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் குறித்த பொருட்களை மன்னாருக்குள் கொண்டுவர மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து வரும் நிலையில் குறித்த விடயங்கள் குறித்து மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரின் கவனத்துக்கு எடுத்து வரப்பட்டது. குறித்த கலந்துரையாடலின் போது குறித்த மின் திட்ட நடவடிக்கைக்காக அமைச்சரவை அனுமதி பெற்றுக் கொள்ளப்பட்டமை தெரிய வந்தது. குறித்த வேலை திட்டத்தினை அரசு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தும் பட்சத்தில் அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் மேலதிக செலவினங்களை செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன் ஒன்று கூடி மக்களுக்கு கருத்தினை வெளியிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் உள்ள 2 மனித புதைகுழியில் இருந்து இன்றைய தினம் புதிதாக 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 6 முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 15 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் 61 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என்று நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று 30வது நாளாக அது முன்னெடுக்கப்பட்டது.
இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த 15 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் வரை 61 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டம் கட்டமாக 39 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் பொழுது இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டு 6 எலும்புக்கூட்டு தொகுதியுடனான 126 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு இதுவரையில் 135 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இன்றைய தினம் செம்மணியில் தற்போது 2 மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த ஸ்கேன் நடவடிக்கை நாளை நடைபெறவுள்ளதோடு ஸ்கேன் நடவடிக்கை குறித்தான அறிக்கை யாழ் நீதவான் நீதிமன்றில் பாரப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் இன்றைய தினம் மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நகைக்கடையில் பெண்ணுக்கு நேர்ந்த பரிதாபம், கையும் மெய்யுமாக பிடிபட்ட காட்சிகள், நீதிமன்றம் கொடுத்த அதிரடி உத்தரவு. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டார் ராமநாதன் அர்ச்சுனா. தமிழீழம் என்ற சொல் பயன்படுத்தியதால் வந்த நிலை.
ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். ஈழம் சொன்னதுக்காக போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஹட்டன் மக்களை விரட்டியபடி சுற்றித் திரியும் சிறுத்தை, வீட்டை விட்டு வெளியேற தயங்கும் மக்கள், கசிந்த திடுக்கிடும் காட்சிகள். தமிழர் பகுதியில் காணாமல் போகும் மாடுகளுக்கு நடப்பது இதுதான். நடுரோட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பதிவு. யாழில் பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்வில் நித்திரை கொண்ட வடக்கு கல்வி அதிகாரிகள், கிழிக்கும் நெட்டிசன்கள். செம்மணிக்கு கொண்டுவரப்பட்ட அதிஉச்ச திறன் கொண்ட ஸ்கேன் இயந்திரம் ஆய்வு பணிகள் ஆரம்பம். பகிர் தகவல்களுக்காக காத்திருக்கும் ஆராய்ச்சியாளர்கள். நிறை போதையில் பயணிகள் பேருந்தை ஓட்டிய ஓட்டுநருக்கு நேர்ந்த நிலை. நடுவீதியில் வழிமறித்த போலீசார், மக்களுக்கு மத்தியில் நடந்த அதிரடி சம்பவம். ரணிலின் தனிப்பட்ட செயலாளருக்கு CID அழைப்பு. ரணிலை சிக்க வைக்க வழிதேடும் அனுர அரசு. கொழும்பில் இருந்து வெளியேறுகிறார் மஹிந்த ராஜபக்ஷ. பெரும் சர்ச்சைக்கு மத்தியில் சம்பவம் செய்த அனுர. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தனாலயத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய வழிபாடு. நெட்டிசன்களின் சமூக ஊடக பதிவுகள் வைரல். இலங்கை போக்குவரத்து சபையில் 65,000 ரூபாய் சம்பளம் பெறும் பஸ் டிப்போ அதிகாரிக்கு சொந்தமாக 110 பேருந்துகள் இருப்பது அம்பலம். திடுக்கிடும் தகவல்கள். யாழில் நீண்ட காலமாக கெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் கைது. கைது செய்யப்பட்டது இப்படித்தான். நடுவீதியில் வழிமறிக்கப்பட்ட காற்றாலை ஏற்றிய கனரக வாகனங்கள். மன்னார் தீவு பகுதியில் புதிதாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க மக்கள் எதிர்ப்பு. மன்னாரில் பரபரப்பு.
நகைக்கடையில் பெண்ணுக்கு நேர்ந்த பரிதாபம், கையும் மெய்யுமாக பிடிபட்ட காட்சிகள், நீதிமன்றம் கொடுத்த அதிரடி உத்தரவு. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டார் ராமநாதன் அர்ச்சுனா. தமிழீழம் என்ற சொல் பயன்படுத்தியதால் வந்த நிலை.
ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம். ஈழமண்டு சொன்னதுக்காக போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ஹட்டன் மக்களை விரட்டியபடி சுற்றித் திரியும் சிறுத்தை, வீட்டை விட்டு வெளியேற தயங்கும் மக்கள், கசிந்த திடுக்கிடும் காட்சிகள். தமிழர் பகுதியில் காணாமல் போகும் மாடுகளுக்கு நடப்பது இதுதான். நடுரோட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் பதிவு. யாழில் பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்வில் நித்திரை கொண்ட வடக்கு கல்வி அதிகாரிகள், கிழிக்கும் நெட்டிசன்கள். செம்மணிக்கு கொண்டுவரப்பட்ட அதியுச்ச திறன் கொண்ட ஸ்கேன் இயந்திரம் ஆய்வு பணிகள் ஆரம்பம். பகிர் தகவல்களுக்காக காத்திருக்கும் ஆராய்ச்சியாளர்கள். நிறை போதையில் பயணிகள் பேருந்தை ஓட்டிய ஓட்டுநருக்கு நேர்ந்த நிலை. நடுவீதியில் வழிமறித்த போலீசார், மக்களுக்கு மத்தியில் நடந்த அதிரடி சம்பவம். ரணிலின் தனிப்பட்ட செயலாளருக்கு சிஐடி அழைப்பு. ரணிலை சிக்க வைக்க வழிதேடும் அனுர அரசு. கொழும்பில் இருந்து வெளியேறுகிறார் மஹிந்த ராஜபக்ஷ. பெரும் சர்ச்சைக்கு மத்தியில் சம்பவம் செய்த அனுர. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தனாலயத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய வழிபாடு. நெட்டிசன்களின் சமூக ஊடக பதிவுகள் வைரல். இலங்கை போக்குவரத்து சபையில் 65,000 ரூபாய் சம்பளம் பெறும் பஸ் டிப்போ அதிகாரிக்கு சொந்தமாக 110 பேருந்துகள் இருப்பது அம்பலம். திடுக்கிடும் தகவல்கள். யாழில் நீண்ட காலமாக கெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் கைது. கைது செய்யப்பட்டது இப்படித்தான். நடுவீதியில் வழிமறிக்கப்பட்ட காற்றாலை ஏற்றிய கனரக வாகனங்கள். மன்னார் தீவு பகுதியில் புதிதாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க மக்கள் எதிர்ப்பு. மன்னாரில் பரபரப்பு.